ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சூப்பரான ஒரு hatchback கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஹையாக சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்காக திருப்பியும் ப்ரைஸ் குறைச்சி சொல்லியிருக்காங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஓகே பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம்.
காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. டயரோட கண்டிஷன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆல்மோஸ்ட்டு நியூ டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலருங்க. ஸோ மைனர் ஸ்க்ராச்சஸ் பாடியில் இருக்குது. காரோட இன்டோர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. Seat cover new seat cover போட்டிருக்காங்க. இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் ABS வந்துடுங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,11,494 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. Inbuilt audio system, AC controls எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் இருக்குது. காரோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. ஸோ 4 டயருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80%க்கு மேலே இருக்குது. ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 25,000 கிலோமீட்டர் ஓடும் இருக்கிற டயரு. பேக் சைடு வியூ பாருங்கள். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. வண்டி நல்ல ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். காரோட ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குங்க. பிளாட்ஃபார்ம்லாம் நல்லா இருக்குது. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாதுங்க. வண்டியில் ரஸ்ட் இல்லாமல் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பார்ட்டிக்கிட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஃபியூல் பார்த்தீங்கன்னா diesel உங்க. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஆயில் ரிட்டர்ன் ஆகாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குங்க. ஸோ maruti swift யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வியூவர்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள்.
கார் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ தாராளமாக எடுத்து ஓட்டலாம். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 மாடலு, 2 ஓனருங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சு டயர் கண்டிஷன்லாம் நல்லாயிருக்கு. லோன் போடுற மாதிரி இருந்தால் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலரு, பிளாக் கலரில். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.40 கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.